ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக பெண்கள் வந்து தனக்கு ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்படுறது வந்து பெண் குழந்தைய பிடிக்காது அப்படிங்கிற காரணத்தினால இல்லைங்க. பெண் குழந்தைய பெற்றுக்கிறதுனால வர பயத்தினால. ஏன்னா நம்ம லைஃப்லேயே நம்ம நிறையத்த பார்த்துருப்போம். போகிற வர இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, ஸ்கூலில், பக்கத்து வீட்டில் அப்படின்னு அவ்வளோ விஷயம் நம்ம லைஃப்பில் நம்ம பார்த்துருப்போம். நியூஸில் கேள்விப்படுறோம். நமக்கு நடந்திருக்கும், இல்லைன்னா நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு நடந்திருக்கும். அதெல்லாம் இல்லைன்னு யார் மேலேயும் சொல்ல முடியாது. எல்லா பொண்ணுங்களும் அதை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வரோம். ஆனால் அது வந்து நம்ம குழந்தைக்கு நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கும். அது உண்மை தானே சொல்லுங்கள்? அதாவது ஒருத்தவங்க நம்மளை பார்க்கணும், பேசணும், தொடணும், அதுதான் தப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அட் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளை பஸ்ஸில் போகும்போது ஒருத்தன் இடிச்சிட்டு போகிறான், ஏதாவது ஒன்று ஃபேஸ் பண்ணியிருப்போம்ல, அது கூட ஒரு ஒரு இது தானே, கஷ்டம் தானே. நம்ம மனசில் இப்போ எவ்வளோ வேதனையாக இருக்கும், என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு. அதனால தான் பெண்கள் வந்து பயப்படுறது. மற்றபடி பெண் பெண்களுக்கு வந்துட்டு பெண் குழந்தை பிடிக்காதுன்னா எந்த இதுவுமே இல்லை. அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆசையாக வளர்க்கணும், அதுக்கு ஜடை போடணும், எல்லா ஆசையும் பெண்களுக்கு இருக்கும். ஆனால் பயத்தினால தான் ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஆண் குழந்தைங்களுக்கும் சேஃப்டி கிடையாது. ஏன்னா அதுங்களை நினச்சா இன்னும் ரொம்ப பாவமாக இருக்குது. அவங்களும் நம்பி வெளியே போக முடியல. ஏன்னா அவ்வளோ நடக்குது உலகத்தில். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் சொல்லித்தரோம். ஆனால் அந்த பெரிய எருமாடு எரும மாடுங்களுக்கு என்ன சொல்லித்தரதுன்னு தெரியல. ஆண் குழந்தைய பெற்றவங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகம். ஏன்னா நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும் எப்படி நடந்துக்கணும், வெளியில் ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி பேசணும், எப்படி பழகணும், தொடலாமா தொடக்கூடாதா, இது எல்லாமே நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். இங்கெல்லாம் தொட்டால் தப்புன்னு எப்படி நம்ம பெண் குழ பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ அதே தான் ஆண் குழந்தைங்களுக்கு. இங்கெல்லாம் தொடவே கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். ஏன்னா இன்றைக்கி பெண் குழந்தைங்களை பெற்றவங்களை விட ஆண் குழந்தைங்களை பெற்றவங்களுக்கு தான் பொறுப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா என் கிட்டேயும் ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அதுதான் நான் சொல்கிறேன். எனக்கு அந்த பொறுப்பு இருக்குது, நான் கண்டிப்பாக செய்வேன். எல்லோரும் செய்யணும்னு நானும் ஆசைப்பட்றேன், வேறு ஒன்றும் இல்லை. Thank you. Thanks for வாட்சிங்.